வணக்கம் நண்பர்களே. ஒரு நாட்டோட மிகப்பெரிய இண்டஸ்ட்ரீஸோ அல்லது ரோடோ இல்லை தொழில் வளர்ச்சி இதை வந்து ஒரு நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்காது. நம்ம நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கல்வி. நம்ம நாட்டோட கல்வி தரம் எப்படி இருக்குது, மற்ற நாட்டோட கல்வி தரம் எப்படி இருக்குது, நம்ம எந்த மாதிரி முன்னேற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நம்ம நாட்டோட பள்ளிகள் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறையா இருக்குது. ஆனால் அரசு பள்ளிகளை மட்டும் பேசுகிறோம். அதாவது நம்ம நாட்டில் ஆசிரியர்கள் இருக்காங்க, ஆசிரியர்களுக்கு ஈக்குவலாக மாணவர்கள் இருக்காங்க, கல்வி இருக்குது. ஆனால் அந்த கல்வி நமக்கு பயன்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பயன்படுறது கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் அந்த கல்வியை நம்ம வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் பயன்படுத்த போகிறது கிடையாது. இல்லை சரி எதிர்காலத்தில் தொழிலுக்காக அது பயன்படும் அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பில்லை. ஏன் ஏன்னா நம்ம வந்து இன்னும் அந்த மக்கப் அப்படிங்கிற ஒரு பழ பழமையான கல்விக்குள்ளேயே இன்னும் இருக்கும். இன்னும் நம்ம அந்த கல்வியிலிருந்து மாறவே இல்லை. ஆனால் நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் பண்ணுறாங்க. ஸ்மார்ட் கிளாஸ் அது இதுன்னு கொண்டு வராங்க. இப்போ ஸ்மார்ட் கிளாஸில் ஒரு ஸ்மார்ட் போர்டு இருக்குது. அந்த போர்டை ஒரு ஆசிரியருக்கு பயன்படுத்த தெரியுமா? தெரியாது. ஏன்னா அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. அவங்களுக்கு எப்படி பயன்படுத்தணும், அதில் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது சொல்லித்தரல, அவங்களுக்கு தெரியாது. அவங்களும் கற்றுக்கக்கூடிய டைமும் அவங்களுக்கு இல்லை. அப்படின்னு பார்க்கும்போது எதிர்காலத்தில் இந்த தொழில் இந்த கல்வியை வச்சுட்டு நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா வேலையிலையாவது நமக்கு பயன்படுதான்னு பார்த்தா பயன்படாது. ஒரு இன்ஜினியரிங் படித்த மாணவன் வெளியே போய் ஒரு வேலைக்கு போய் ஒரு போட்டித் தேர்வில் போட்டியிட முடியுதான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட நாலேஜே இல்லை. சும்மா படிக்கிறான், மக்கப் படிக்கிறான், எக்ஸாம் எழுதுறான், பாஸ் ஆகுறான், வெளியே வந்துடுறான். இப்படி தான் நடக்கும். இதே மற்ற நாட்டில் எடுத்துட்டோம்னா ஃபின்லாந்து அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் எடுத்துட்டோம்னா கல்விங்கிறது மாணவர்களுக்கு சிறு வயசுலேருந்தே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இருபதுலேருந்து முப்பது நிமிஷம்தான் அவங்களுக்கு பள்ளி கல்வியே சொல்லித்தராங்க. மித்த நேரம் அந்த குழந்தைகளுடைய திறனை மேம்படுத்துகிறாங்க, அவங்களுடைய ஆர்வத்தை அதிகரிக்கிறாங்க, அவங்களோட படைப்பு ஆற்றலை பெருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கக்கூடிய திறமையை வலுப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு என்ன ஆர்வம் இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அதை ஊக்குவிச்சு அதை வளர்த்துறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கல்வி முறையை கொண்ட ஃபின்லாந்து நாடு கல்வித்தரத்தில் நல்ல நிலைமையில் இருக்கு. அடுத்தது நம்ம சிங்கப்பூர் எடுத்துக்குவோம். சிங்கப்பூர் பார்த்திங்கன்னா அவங்க மிக நவீன கல்வியை கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முக்கியமான கல்வியில் ஒரு கொள்கை அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம். இதுதான் முக்கியமாக அவங்க பார்க்குறாங்க. மித்ததெல்லாம் அவங்க நாட்டுக்கு பயன்படக்கூடிய எப்படி எப்படி பயன்படுத்தக்கூடிய வகையில் அவங்க கல்வியை வடிவமைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க. அடுத்தது ஜப்பான். ஜப்பான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கு பண்பு, ஒழுக்கம், சுற்றுப்புற தூய்மை இதை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. இது பத்தாம அவங்க நாட்டோட வளர்ச்சிக்கு ஒரு குழந்தை வந்து எப்படி நம்ம படிப்பிலிருந்து முன்னேற முடியும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. ஒரு குழந்தைக்கு ஒழுக்கம், பண்பு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாலே அந்த குழந்தையோட நாலேஜ் வந்து நாட்டுப்பற்றுங்கிறது வந்து அதிகமாயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டக்குன்னு நம்ம கொண்டு வர முடியுமா, நம்ம நாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுமா, இல்லை தமிழ்நாட்டில் அதை பண்ண முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வரலாம். இப்போ ஸ்மார்ட் கிளாஸ் கொண்டு வரீங்களா, அந்த ஸ்மார்ட் கிளாஸை மாணவர்கள் ஆதி ஆர்வத்தை அதிகப்படுத்துங்க. ஒரு மார்க்கை நோக்கியே ஓடணும், அவன் படித்து மக்கப் பண்ணி எழுதி இப்படியே வரணுங்கிறத கட் பண்ணுங்க. இந்த நாட்டுகளில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாருமே மார்க்கை கன்சிடரே பண்ண மாட்டாங்க. அவனோட திறமையை மட்டும்தான், ஒரு மாணவருடைய திறமையை மட்டும்தான் கன்சிடர் பண்ணுவாங்க. இதுவே அந்த மாணவர்களுக்கு ஒரு டென்ஷன் ஃப்ரீ, அதாவது எந்த விதமான பதட்டமோ எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவங்க படிப்பதற்கு உதவியாக இருக்கும், அவங்க கற்றுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மார்க்குங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவனை கொண்டு போய் நீ அதை படி இதை படின்னு சொல்லி சொல்லியே மாணவருடைய வாழ்க்கையை அழிச்சிட்றோம். நம்ம நாட்டுக்கு என்ன பண்ணலாம்? ஸ்மார்ட் கிளாஸஸ், அதிகப்படியான கல் கணினிகள் வந்து பள்ளிகளில் வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோடிங், டிஜிட்டல் லேர்னிங் அப்படிங்கிறத வந்து நிறையா கொண்டு வரணும். மக்கப் படிக்கிறத ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். அவர்களோட திறமைக்கேற்ற மாதிரி அவங்கள படிக்க வைக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மதுரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தொண்ணூறு பர்சன்ட் விவசாயம் தான் நடக்கும். அப்போ அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பத்துலேருந்து முப்பது பர்சன்ட் விவசாயத்தை பற்றியான அறிவு இருக்கும். அவங்களுக்கு அந்த ஏரியாவில் விவசாயத்தை பற்றி நம்ம சொல்லி கொடுத்தா அவங்களுடைய ஆர்வமும் அதிகரிக்கும், அவங்களுடைய செயல்பாடுகளும் விவசாயத்தை பற்றியான அதிகமாக இருக்கும் நாட்டம். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த ஏரியாவிலிருந்து விவசாயம் படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக வருகை வருவாங்க. அப்போது விவசாயம் அதிகமாக அந்த ஏரியாவில் படிக்கிறாங்கங்கும்போது விவசாயம் சார்ந்த தொழில்கள் அந்த ஏரியாவில் அதிகரிக்கும். கோயம்புத்தூர் எடுத்துட்டிங்கன்னா தொழில்நுட்பம், ஏகப்பட்ட தொழில்நுட்பம் இங்கே இருக்குது. கிரைண்டரு, லேத்து கம்பெனி நிறையா இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இது சம்மந்தமான அந்த குழந்தைகளுக்கு ஆர்வம் நிறையா இருக்கும். ஏன்னா அவங்க அன்றாட அதை பார்த்துட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக அவங்களுக்கு சில கல்வியை கொடுக்குறோம். சட்டம், நம்ம மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் சட்டங்கிறது எதுவும் தெரியாது. சட்டம் மெயினாக நம்ம நாட்டுடைய சட்டத்தை இளைஞர்களுக்கு சொல்லித்தரணும். அவங்களுக்கு வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கணும். மார்க்கு மட்டுமே ஒரு மாணவனை அவனுடைய திறமையை தீர்மானிக்காது. அப்படி தீர்மானிக்கிறவங்கட்டி தான் இன்னைக்கு நிறைய பேர் வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான். ஏன்னா திறமையே இல்லை. என்ன திறமை இருக்குது? படிச்சிட்றான், பாஸ் ஆகிறான், வந்துடுறான். தொழிலுக்கு தேவையானது ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. ஒரு சிவில் இன்ஜினியர் எடுத்துக்கோங்க, படிச்சுட்டு வரோம். படிச்சுட்டு வெளியே வந்தோடனே அதில் இருக்கக்கூடிய, அதாவது புக்கில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு லைவாக, அதாவது ப்ராக்டிக்கலாக நடக்குதா அப்படின்னு பார்த்தா நூறு பர்சன்ட் நடக்காது. அவனுக்கு அதை பற்றி அதை பற்றிய நாலேஜ் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தா எல்லாம் புதுசாக இருக்கும், திரு திருன்னு முழிப்பான். அவன் கேட்குற கேள்விக்கு பதில் தெரியாது. ஒன்றும் இல்லை. ஒரு லாரியோட அளவு கொடுத்து எத்தனை சிஎஃப்டி அந்த லாரியில் பிடிக்குன்னு கேட்டாலே தெரியாது, ஏன் எனக்கே தெரியாது. அப்படிங்கும்போது அதை அந்த சிஸ்டத்தை அப்படியே மாற்றணும். அவனை நைன்டி பர்சன்ட் ப்ராக்டிக்கல்லையும் டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம தியரிலையும் வச்சுக்கோங்க. அப்படி படிச்சுட்டு வந்தான்னா நாலேஜ் அதிகமாக இருக்கும். தொழில்முறை கல்வி அப்படின்னு உடனே நம்ம ஆளுகள்லாம் போயிடுவாங்க குலக்கல்வின்னு. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், குலக்கல்வி இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். ஒரு தொழிலை பற்றி படிக்கக்கூடியது குலக்கல்வினா அப்போ எதை பற்றி படித்தாலும் குலக்கல்வி தான். ஒரு இன்ஜினியர் பையன் இன்ஜினியர் தான் ஆக முடியும், டாக்டர் பையன் டாக்டர் தான் ஆக முடியும், ஒரு குப்பை எடுக்கிறவன் குப்பை எடுக்கிறதா முடியும். அவன் அதை தாண்டி மேலே வரணும்னா அவனுக்கு திறமை இருக்கணும். அந்த திறமையை நம்ம வளர்த்தணும். வளர்த்தினா மட்டும்தான் அவன் அடுத்த ஸ்டேஜுக்கு போவான். ஒரு குப்பையை எடுக்கக்கூடிய தூய்மை பணியாளரோட பையனுக்கு அந்த வண்டியோட நாலேஜ், அந்த குப்பைகளை பற்றிய நாலேஜ் அதிகமாக இருக்கும். அப்படிங்கும்போது அவங்கள பயன்படுத்தினா அதை எப்படி டீக்ரேட் பண்ணலாம், இப்போ எப்படி பிரிக்கிறோம், பிரிக்கிறத வந்து என்ன நம்ம விதத்தில் பண்ணலாம் அப்படிங்கிறது அவனுக்கு நாலேஜ் இருக்கும், இல்லாமல் இல்லை. அதை நம்ம வளர்த்தனாதான் வரும். எது எடுத்தாலும் குலக்கல்வி, அந்த கல்வி, இந்த கல்வி அதெல்லாம் வேண்டாம். அவன் நாலேஜை கொஞ்சம், அதாவது சிறு விதை போட்டால் போதும், அது மரமாக வந்துடும். நாளைக்கு நம் நாடே முன்னேறும். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி அஞ்சாயிரத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு பள்ளி இருக்கு. அதில் பதினாலாயிரம் பள்ளிக்கு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து ஐம்பது மாணவர்களுக்குள்ளதான் இருக்காங்க. மாணவர்கள் வந்து ஐம்பத்தி ஏழு லட்சம் மாணவர்கள் இருக்காங்க. அதில் இருபத்தி மூணு மாணவருக்கு ஒரு ஆசிரியர் இருக்காங்க. நம்மளோட பட்ஜெட், வருஷ பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் கோடி. ஆசிரியர்களுக்கு மாதம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சேலரின்னு வச்சுக்கிட்டாலும் நாலாயிரம் கோடியிலிருந்து அஞ்சாயிரம் கோடி தான் நமக்கு செலவாகுது. பேலன்ஸ் பணம் எங்கே போகுது? உள்கட்டமைப்பு பண்ணுறோம், உள்கட்டமைப்பு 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 எத்தனை தான் உள்கட்டமைப்பு பண்ணாலும் அது பண்ணிகிட்டே தான் இருக்கணும். மாணவர்களுக்கு சுகாதாரமான ஒரு பள்ளியை உருவாக்குறது வருஷத்துக்கு நாற்பதாயிரம் கோடி செலவாகுது.
இது நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கா? இல்லை இது அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கா? ஆசிரியர் சம்பளமே நாலாயிரம் கோடி தான் ஆவரேஜாக. அப்படிங்கும்போது இவர்களுடைய பட்ஜெட்டில் எங்கே போகுது? எப்போ கேட்டாலும் மத்திய அரசு பணம் தரல, நாங்கள் ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல, மத்திய அரசு பணம் தரல, ஆசிரியருக்கு சம்பளம். நாற்பத்தி நாலாயிரம் கோடி பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறீங்க. நாற்பத்தி நாலாயிரம் கோடியில் ஒரு வருஷத்துக்கு நாலாயிரம் கோடி உங்ககிட்ட கையில் இல்லை. அப்போ வெறும் வெத்து பேப்பரில் கொடுத்துட்றீங்க. இந்த நிலை மாறணும். மாணவர்களுக்கு உண்மையான கல்வி கிடைக்கணும். மக்கப் படிக்கிறது இருக்கக்கூடாது. மார்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் மாணவர் நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறான். ஒன்றுமில்லை, ஒரு நீட் தேர்வுக்கு நம்ம மாணவர்னால தயாராக முடியல. நம்ம ம மக்கள் நிறையா எதுக்கு கொண்டு போய் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துறான்னா அங்கே நிறைய சொல்லித்தரான்னு சொல்லி, ஆனால் அங்கேயும் மக்கப் தான் பண்ண வைக்கிறான். ஆனால் அங்கே கோச்சிங் நல்லா இருக்குன்னு போகிறோம். அந்த கோச்சிங் நான் இங்கே தாங்கன்னு சொல்லல, வாங்குற சம்பளத்துக்கு கரெக்டான வேலையை வாங்குங்கன்னு தான் சொல்கிறோம். கொடுக்குற சம்பளத்துக்கு சரியான வேலையை வாங்குங்க. தேவையில்லாத வேலையில் ஆசிரியர்களை பயன்படுத்தாதீங்க. ஆசிரியர்களுக்கு என்ன வேலை? மாணவருக்கு சொல்லித்தர்றது, அந்த மாணவரோட திறமையை கண்டறியறது, இதுதான். இதை சரியாக பண்ணாலே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு அப்துல் கலாம் வரலாம். ஏன் ஒவ்வொரு ஊருக்கும் கூட ஒரு அப்துல் கலாம் வரலாம். ஒரு சுந்தர் பிச்சையை வச்சுட்டு நம்ம வருஷ கணக்காக பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஒரு அண்ணாமலை, ஒரு அப்துல் கலாம் வச்சுட்டு வருஷ கணக்காக பேசிட்டு இருக்கோம். மித்த மித்ததெல்லாம் யார் வருவா? ஒரு அப்துல் கலாம் இருந்தால் போதுமா? ஒரு சுந்தர் பிச்சை இருந்தால் போதுமா? ஒவ்வொரு ஊர்லேயும் ரெண்டு அப்துல் கலாம் வரணும், ரெண்டு சுந்தர் பிச்சை வரணும். இதுக்கெல்லாம் நம்ம தான் மாற்றம் பண்ணணும். சும்மா கல்வியில போயிட்டு அரசியல் பண்ணிட்டு ஊழல் பண்ணிட்டு வேண்டாம். இனி அந்த பழைய காலத்து கல்வி முறையை தூக்கி வீசுவோம். நவீன கல்வி முறைகளை கொண்டு வருவோம். எத்தனையோ நாடு கல்வியில முன்னேறின நாடுகள் பொருளாதாரத்தில் பின்தங்கினாலும் தங்கள் மக்களோட உழைப்பால மேலே வந்திருக்கு. நம்ம நாடு அப்படி கிடையாது, ஆல்ரெடி மேலதான் இருக்கு. கல்வியை மாற்றலாம். கல்வியை மாற்றினா கண்டிப்பாக மாற்றம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இது மக்களாகிய நம்ம தான் மனசு வைக்கணும். தப்பான கல்வி முறையை ஆதரிச்சு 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 எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறோம். இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு கல்வியை இன்னைக்கு பணம் கட்டி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் கொடுத்து டீச்சர்ஸ் போட்டிருக்காங்க, ஹெச்எம்ஸ் போட்டிருக்காங்க, அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, ஏஇடிஇ, இஇ, டிசி, இதெல்லாம் எதுக்கு? கல்வியை கவனிச்சுக்கிறதுக்கு தானே. நம்ம பாடமுறையே தப்பாக இருக்கு. எல்லா அரசியல் தலைவரை பற்றியும் படிக்கிறோம், ஆனால் ஒரு சட்டத்தை பற்றி படிக்கிறோமா?
ஒரு சட்டத்தை பற்றி படிக்கிறோமா? நமக்கு அடிப்படை சட்டம் தெரியுமா? நம்ம மாணவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் மாறணும். மாறக்கூடியவங்களுக்கு நம்ம வாக்களிக்கணும். இதை மாற்றியே ஆகணும். ஏன்னா ஒரு நாட்டில் கல்வி மாறினால், கல்வி அதிகரித்தால், படிப்பவர்கள் எண்ணிக்கை அதிகரித்தால் அந்த நாட்டுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிடும். இன்றைக்கி நமக்கு கல்வி இல்லைன்னு சொல்லி தான் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கான். கையெழுத்து போட தெரிலன்னு சொல்லி தான் ஏமாற்றிட்டு இருக்கான். படிக்க தெரிலன்னு சொல்லி தான் ஏமாற்றிட்டு இருக்கான். ஹிந்தி தெரிலன்னு சொல்லி தான் ஏமாற்றிட்டு இருக்கான். அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சா, நமக்கு கிடைச்சா யார் என்ன நம்மளை பண்ணுவா? நாற்பத்தி நாலாயிரம் கோடி பட்ஜெட் போட்டுட்டு ஸ்கூலில் நாங்கள் டீச்சர்ஸுக்கு பணம் சம்பளம் கொடுக்க பணம் இல்லைன்னு சொல்கிறோம். இப்படிப்பட்ட ஆட்சிகளை நம்பி நம்ம எப்படி மக்கள் வாக்களிக்கிறது? மாணவர்கள் எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு நல்ல பட்ஜெட் அறிவித்து அவங்களுக்கான கரெக்டான தேர்தல் வாக்குறுதி கொடுக்கக்கூடியவங்களுக்கு என்னுடைய ஓட்டு கண்டிப்பாக. ஏன்னா நாளைய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரே இடம் பள்ளி. நாலு அரசியல்வாதிகள் அவங்க பண்ணக்கூடிய அவங்க பிரபலத்துக்காக அவங்க அதை புக்கில் வந்து அவங்களுடைய வரலாற்றை திரிச்சு திணிச்சு நம்ம மக்களை நம்பி ஏமாத்திட்டே இருக்காங்க. அரசியல்வாதிகளோட வரலாறு நமக்கு எதுக்குங்க? கற்கனை பற்றி படிக்கிறோம், காமராஜரை பற்றி படிக்கிறோம், இது நியாயம். மித்தவங்கெல்லாம் யாருங்க? தமிழுக்கு என்ன செஞ்சாங்க? தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? இன்னி தமிழ் தமிழ் நம்ம என்ன பண்ண போகிறோம்? மாணவரை வந்து வருஷத்துக்கு ஆயிரம் மாணவர் தூக்கு மாட்டி செத்துட்டு தான் இருக்கான், தற்கொலை பண்ணி செத்துட்டு தான் இருக்கான். அப்படிப்பட்ட கல்வி முறை நமக்கு வேணுமா? நன்றி, வணக்கம்.